இந்த நாடு சுதந்திரம் பெற்றதுக்கு அப்புறம் வெள்ளைக்காரங்கிட்ட இருந்து இந்த நாட்டை வாங்கக்கூடாது. அன்னைக்கு இருந்தவங்க உயர்மட்ட குழுவில் இருந்தவங்க அப்ப திருவாரூருடைய ஆதீனத்திலிருந்து செங்கோலை கொண்டு வர அந்த செங்கோலை ஆங்கிலேயன் கையில கொடுத்து, மவுண்ட் பேட்டன் பிரபு கையில கொடுத்து, அவங்க கிட்ட இருந்து ஆதீனம் வாங்கி நேருகிட்ட கொடுக்குறாரு திருவாரூருடைய ஆதீனம். பாரத பிரதமர் மோடி அவர்கள் தமிழுடைய பண்பாடு, நாகரிகம், குரல்களுடைய மேம்பாடு, தமிழனுக்கு இவ்வளவு சிறப்பு இருக்கு, எங்கடா அந்த செங்கோலை காணா? Tamilnadu ல இருக்கக்கூடிய அனைத்து ஆதிநகர்த்தார்களையும் வர சொல்லி ஜனநாயக ஊற்று என்று சொல்லக்கூடிய பாராளுமன்றத்துல ஒரு தமிழனுடைய அடையாளம் இருக்கே, Tamilnadu க்காரர் கொண்டு போய் வைக்கல, ஒரு குஜராத்தை சேர்ந்த ஒரு குஜராத்தி Narendira modi கொண்டு போய் தமிழனுக்கு பெருமை சேர்க்கிறாருன்னா அதை போய் அந்த புறத்தோட ஒப்பிடுவது உன்னுடைய சாக்கடை புத்தி அதை காட்டுது. பாண்டியன் மன்னனை அந்த கண்ணகி கேப்பா, கோவலன் மரணத்துக்கு அப்புறம் நீ நீதி தவறிட்ட உன் கையில எதுக்குடா செங்கோல்னு சொன்னு செங்கோலை கீழே போட்டு மாரடைப்புல செத்து போவான் பாண்டியன். அந்த நீதி தவறியதற்காக மதுரை எரிஞ்சது. அந்த வரலாறுலாம் சாருக்கு தெரியும், ஏன்னா வரலாற்று ஆசிரியர் பூம்புகார்ல.
பூம்புகார்.
ஆனா இத்தனை பேர்கள் பிடித்த எங்களுடைய இறுதியாக கட்டி பிடித்த திருமலநாயக்கர் பிடித்த செங்கோல், இத்தனை செங்கோலையும் அந்த புறத்துக்காகத்தான் பெற்றார்கள் என்று சொல்வது எவ்வளவு அருவருப்பான ஒரு விஷயம் பார்க்கலாம்.
இப்ப நீங்க மதுரையை சார்ந்தவர். இப்ப மதுரை பாராளுமன்ற தொகுதியில நீங்க வந்து போட்டியிடுவதற்கான உங்களுடைய பெயர் கூட அடிபட்டுச்சு. அப்படிங்கும்போது இப்ப நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் இரண்டாவது முறையாக வெற்றி பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் அவர்கள் பார்லிமெண்ட்ல வைக்கப்பட்டுள்ள செங்கோலுக்கு மிக கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தார். அதாவது செங்கோல் வைத்திருந்த மன்னர்கள் எல்லாம் அந்த காலத்தில் அவர்கள் மன்னர்கள் எல்லாம் அந்த செங்கோல் வைத்து ஆட்சி புரிந்த மன்னர்கள் எல்லாம் அந்த புறத்தில் பெண்களை அடிமையாக வைத்திருந்தார்கள். அப்ப இந்த செங்கோலை வந்து பார்லிமெண்ட்ல வைப்பதால நீங்க என்ன சொல்ல வரீங்கன்ற ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு.
நான் என்ன கேட்கிறேன், அம்மை மீனாட்சிக்கு, அன்னை மீனாட்சிக்கு பட்டாபிஷேகம் நடக்குது. அந்த பட்டாபிஷேகத்துல செங்கோல் வழங்கும் நிகழ்ச்சி நடக்கும். அப்ப அந்த செங்கோல் நிகழ்ச்சிய அன்னைக்கு தர்காராக இருக்கக்கூடிய அந்த கோயிலினுடைய தர்காரா இருக்கிறது தான் மீனாட்சியினுடைய பிரதிநிதியாக அங்க இருந்து அந்த செங்கோலை பெற்றுக்கொள்வார். இந்த முறை யார் செங்கோல் பெற்றுக்கிட்டது யார் தெரியுமா? மத்திய தொகுதியினுடைய எம்எல்ஏ அமைச்சருடைய தாயார் திருமதி ருக்குமணி அம்மா தான் இந்த வட்டம் அந்த செங்கோலை வாங்கினாங்க. இப்ப இதுக்கு வெங்கடேஷ் என்ன பதில் சொல்ல போறாரு? என்னுடைய சகோதரி இந்திராணி மேயர், மதுரையை ஆளுகின்ற மீனாட்சிக்கு அப்புறம் செங்கோல் பிடிச்சு ஆளுகின்ற ஒரு அம்மா இந்திராணி அம்மா, அவங்க கையில செங்கோல் கொடுத்ததே சாரு தான். யாரு? நம்ம வெங்கடேசன் சாரு. இவங்களுக்கு என்ன சொல்ல வராரு? இவருடைய எங்கள் மூவேந்தர்கள் சேர சோழ பாண்டியன் பல்லவன் முதற்கொண்டு பிடித்த ஆண்ட மனுநீதி சோழன் முறைக்கும் இந்த செங்கோலை வச்சுதான் ஆட்சி படைந்திருக்கான். நீதி வழியா செங்கோல், நீதிக்காக சொல்லக்கூடிய ஒரு மொழி, ஒரு இது பொருள் எதுன்னா அந்த செங்கோல் தான். இந்த செங்கோல் வைத்து தான் இன்னைக்கு மதுரை அழிஞ்சிச்சு தெரியுமா? மதுரை பாண்டியன் மன்னனை அந்த கண்ணகி கேப்பா கோவலன் மரணத்துக்கு அப்புறம், நீ நீதி தவறிட்ட உன் கையில எதுக்குடா செங்கோல்னு சொன்னு செங்கோலை கீழே போட்டு மாரடைப்புல செத்து போவான் பாண்டியன். சினிமா பார்த்திருந்தா தெரியும், உங்க தலைவர் கலைஞர் எழுதின கதை வசனம். அதுல மதுரையே எரிஞ்சு போகும். அந்த நீதி தவறியதற்காக மதுரை எரிஞ்சது. அந்த வரலாறுலாம் சாருக்கு தெரியும், ஏன்னா வரலாற்று ஆசிரியர் பூம்புகார்ல.
பூம்புகார்.
ஆனா இத்தனை பேர்கள் பிடித்த எங்களுடைய இறுதியாக கட்டி பிடித்த திருமலநாயக்கர் பிடித்த செங்கோல், இத்தனை செங்கோலையும் அந்த புறத்துக்காகத்தான் பெற்றார்கள் என்று சொல்வது எவ்வளவு அருவருப்பான ஒரு விஷயம் பார்க்கலாம்.
ம்.
முதல் அருவருப்பானது. வெங்கடேசனை வந்து Tamilnadu மதுரை மாவட்ட மக்கள் தேர்ந்தெடுத்தீங்களா 500 ரூபா ஊபிஸ்கள், இந்த 500 ரூபாய் வாங்கிட்டு ஒருத்தனுக்கு ஓட்டு போடுறவன் அப்படி ஒண்ணு ஒரு பெருசாலாம் ஓட்டு வாங்கல சார்.
வாங்க.
திரு சரவணன் அவர்கள் 2 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காரு. பேராசிரியர் 2 வருஷம் ஒரு 2 லட்சம் ஓட்டுக்கு மேல வாங்கியிருக்கிறாரு. அடுத்து Nam thamailar 1 லட்சத்திற்கு சில்லற ஓட்டு வாங்கியிருக்கு.
ஒரு
பெரிய வெற்றியெல்லாம் கிடையாது, பார்டர் வெற்றி தான் வெங்கடேசனுக்கு. ஏன்னா மக்கள் அவ்வளவு கோவலத்துல இருக்காங்க. ஒன்னும் தெரியல இவனுக்கு வந்து இந்த காசுக்கு வந்து எத்தனாயிரம் பேருக்கு காசு கொடுத்தா 1 லட்சம் பேருக்கு பணம் கொடுக்கப்பட்டிருக்கு மதுரையில. அந்த 1 லட்சம் ஓட்டு தான் இவருக்கு காப்பாத்து வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து தவிர இவர் புடுங்கினதுக்கு ஒன்றும் பண்ணல.
வெற்றி வாய்ப்பு ஏற்படும்.
கவிதை எழுத, கட்டுரை எழுத, இந்த ஏன் ஒரு இந்த நாடு சுதந்திரம் பெற்றதுக்கு அப்புறம் கேட்குறாங்க, வெள்ளைக்காரங்கிட்ட இருந்து இந்த நாட்டை வாங்கக்கூடாது, அப்ப நம்ம எப்படி வாங்கலாம் அப்படின்னு அன்னைக்கு இருந்தவங்க உயர்மட்ட குழுவில் இருந்தவங்க அப்ப திருவாதிரை ஆதீனத்திலிருந்து செங்கோலை கொண்டு வர சொல்லி அந்த செங்கோலை ஆங்கிலேயன் கையில கொடுத்து, மவுண்ட் பேட்டன் பிரபு கையில கொடுத்து அங்க போய் கிட்ட இருந்து ஆதீனம் வாங்கி நேருக்கிட்ட கொடுக்குறாரு திருவாரூருடைய ஆதீனம்.
ம். ம். ம்.
வெள்ளைக்காரங்கிட்ட இருந்து நம்ம சுதந்திரத்தை வாங்கக்கூடாது, ஒரு தமிழங்கிட்ட இருந்து அந்த சுதந்திரத்தை வாங்கணும்.
ம்.
ஒரு தமிழன், அந்த தமிழன் அவன் கையில இருந்து நம்ம சுதந்திரத்தை வாங்கணும்ன்றதுக்காண்டி இந்த ஒரு நிகழ்வு. அதை வாக்கிங் ஸ்டிக்குன்னு சொல்லி தூக்கி போட்டிருந்தான் நேரு அரசாங்கத்துல.
ம்.
அதை அவனுக்கு தெரியாதுல, தமிழ்னா என்னன்னு தெரியாது, தமிழர்னா என்னன்னு தெரியாது, தமிழர் கலாச்சாரம்னா என்னன்னு தெரியாது. அவன் வாக்கிங் ஸ்டிக்குன்னு போட்டிருக்கான். ஆனா அன்னைக்கு பாரத பிரதமர் மோடி அவர்கள் தமிழுடைய பண்பாடு, நாகரிகம், திருவள்ளுடைய குரல்களுடைய மேம்பாடு, இலக்கியம், சிவபுராணம் எல்லாம் படிச்சதுனால தமிழனுக்கு இவ்வளவு சிறப்பு இருக்கு, எங்கடா அந்த செங்கோலை காணாம் அப்படின்னு பாட்டு Tamilnadu ல இருக்கக்கூடிய அனைத்து ஆதிநகர்த்தார்களையும் வர சொல்லி ஒரு மாண்புமிகு அந்த இடத்துல ஜனநாயக ஊற்று என்று சொல்லக்கூடிய பாராளுமன்றத்துல ஒரு தமிழனுடைய அடையாளம் இருக்கே, நீ மனுஷனா, நீ மனுஷனான்னு கேட்கிறேன். எந்த மாநிலத்துக்காரனும் பேசல, தமிழ்நாட்டுக்காரர் கொண்டு போய் வைக்கல.
ம்.
ஒரு குஜராத்தை சேர்ந்த ஒரு குஜராத்தி Narendira modi கொண்டு போய் தமிழருக்கு பெருமை சேர்க்கிறாருன்னா அதை போய் அந்த புறத்தோட ஒப்பிடுவது உன்னுடைய சாக்கடை புத்தி அதை காட்டு, சாக்கடை புத்தி இது. திரு வெங்கடேசனை பொறுத்த அளவுக்கு பெண்களில் அவர் மீது வைக்கின்ற பார்வைதான் என்ன? காம களியாட்ட புத்தகத்தையா படிச்சுட்டு பார்க்கிற பெண்களெல்லாம் அப்படி பார்த்தா, நான் சொன்ன பட்டியலில் இருக்கக்கூடிய செங்கோல் எல்லாம் ஸ்டாலினுக்கு செங்கோல் கையில கொடுத்து அப்படி போஸ்ட் கொடுத்திருக்காரு, உதயநிதி இப்படி பிடிச்சிருக்காரு, கலைஞர் பிடிச்சிருக்காரு, எம்ஜிஆர் ஜெயலலிதாக்கு செங்கோல் கொடுத்திருக்காங்க.
ம்.
இவங்க எல்லாம் அந்த புறத்துக்கு போறதுக்கா? அந்த புறத்துல பெண்கள் எல்லாம் அடிமையா வச்சிருந்தாங்களா?
மன்னர் காலத்திலிருந்து நீதி வழியாமல் இருக்கணும், நீதி நெருங்க இதா இருக்கணும்ன்றக்காக செங்கோல் பிடிச்சு ஆட்சி செஞ்சான். அந்த செங்கோலை வந்து கேவலப்படுத்தின வெங்கடேசன் தலை நிமிர்ந்து நடக்க கூட தகுதி இல்லாதவர். பகிரங்கமா மன்னிப்பு கேட்டிருக்க வேணாமா? நான் தவறா பேசினேன், நான் ஒரு தமிழனா இருந்தோம், நான் ஒரு தமிழனா இருந்து தமிழ்நாட்டினுடைய பெருமையை நான் வந்து பார்லிமெண்ட்ல போய் கேவலப்படுத்திட்டு வந்தேன், நீ மன்னிச்சுக்கங்க, நீ ட்விட்டர்ல பதிவு போட்டிருந்தா தானே நீ ஆம்பளை. அப்ப நீ இன்ன வரைக்கும் பெண்கள் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? நீ பெண்கள்னா படுக்கிறதுக்கு மட்டும்தானா? நான் வெங்கடேசனை கேட்கிறேன், பெண்கள்னா படுக்கிறதுக்கு தான் பெண்களா? இந்த நாட்டை ஆள்றதுக்கு பெண்கள் இல்லையா? இந்த நாட்டுக்கு ஆணுக்கு நிகர் பெண்ணுன்னு சொல்லி இன்னைக்கு சிவபெருமான் அர்த்தநாதீஸ்வரர் என்ன சொல்றாரு? ஆணுக்கு நிகர் பெண்ணு, தான் உடம்புல பாதியை கொடுத்திருக்காரா இல்லையா? இது அடிமைத்தனமா? என்ன பெண்ணுனாலே அடிமைக்கு அடையாளமா? ஒவ்வொரு மதங்களிலும் இப்ப அடிமைத்தனம் இருக்கு. இந்து மதத்தில் மட்டும்தான் சுதந்திரம் இருக்கு. பெண்கள் வந்து புரட்சிகரமா வாழலாம், அவங்களுடைய கருத்துக்களை எந்த இடத்துலையும் பதிவு செய்யலாம். அப்படிப்பட்ட பெண்களை தெய்வமாக பார்க்கக்கூடிய பெண்களை அவருடைய பார்வை எப்படி இருந்துச்சு? அந்த காம களியாட்ட பார்வை. பெண்கள் என்றாலே அந்த புறத்துக்கானவர்கள் என்ற உன்னுடைய அவருடைய பேச்சு என்பது அருவருப்பு தக்கது. இந்த பேச்சை தமிழ் மதுரை மக்கள் மட்டுமல்ல, வெங்கடேசனை எங்க பார்த்தாலும் மக்கள் கேள்வி கேளுங்க, நீ பெண்ணை என்ன விதத்துலப்பா நீ பாக்குற? உன் முன்னால அப்ப நீ கண்ணுல கேமரா வச்சிருக்க. ஒரு காலத்துல சொல்லுவாங்க, ஒரு கண்ணாடி போட்டா எல்லாமே தெரியும். அப்படி கண்ணு வச்சிருக்காரு திரு வெங்கடேசன். முதல்ல இதை மாத்தணும். பெண்,
இல்ல, இவர் வந்து ஒட்டுமொத்த தமிழ் மன்னர்களையுமே இழிவுபடுத்துற மாதிரியா தானே சார் இருக்கு. அதாவது
ஆமா, சேர சோழ பாண்டியன் பல்லவன் எல்லாத்தையும் இழிவுபடுத்திருக்காரு சார்.
இல்ல, எல்லா
அன்னை மீனாட்சியை இழிவுபடுத்திருக்காரு சார்.
மன்னர்களுமே செங்கோல் வைத்திருந்தார்கள். அப்ப ஒட்டுமொத்த தமிழ் மன்னர்களையும் இவர் இழிவுபடுத்துற மாதிரியா தானே இருக்கு.
நான் ஒட்டுமொத்த தமிழ் மண்ணில் லட்சோக லட்சம் மக்களுடைய நம்பிக்கையான பட்டாபிஷேகம், மீனாட்சி பட்டாபிஷேகத்தை கேள்வி கிண்டல் பண்ண இந்த நபர் தான் அங்கே வழங்கக்கூடிய அந்த செங்கோலை திரு அமைச்சனுடைய அம்மா ருக்குமணி அம்மா தான் இந்த வட்டம் கையில வாங்கினாங்க அந்த செங்கோலை. இன்னும் இணையத்துல அந்த போட்டோ இருக்கு, எக்ஸ் தளத்திலே போட்டிருக்கேன். இதுக்கெல்லாம் அவர் வெங்கடேசன் என்ன சொல்ல வராருன்னு. அதனால வந்து வாய் இருக்குன்றதுனால அந்த கட்சியை வித்துட்டாங்க. அது 25 கோடிக்கு அந்த கட்சியை வித்துட்டு அவங்க என்ன இளவு எடுத்து எழுதி கொடுக்குறாங்களோ அதை போய் வாசிக்கிறது ஒப்பிக்கிறது தான். இதுல அந்த கூட்டணியில் இருக்க பூரா கட்சியை வித்துட்டு அக்ரிமெண்ட் போட்டு கொடுத்துட்டு தான் இங்க வந்திருக்காங்க. பேரு மட்டும்தான் இவங்க பல கட்சி பேரை வச்சுக்கிறாங்க. ஆனா அதுக்கு ஓனரு ஸ்டாலின், உதயநிதி தான். சொன்னாங்க பாருங்க, எங்கள் எதிர்கால உதயநிதி வாழ்க. முதல்ல இந்த பெரியாரை விட்டாங்க, அண்ணாவை விட்டாங்க, கலைஞரை விட்டாங்க. இப்ப டைரக்டா வந்துட்டாங்க உதயநிதிக்கு. ஏன்னா அடுத்து அவர் தான் எதிர்காலம். இனி அடுத்து இன்ப நிதிக்கு வருவாங்க, இனி அது ஒரு குட்டி போடும், அந்த நிதிக்கு வருவாங்க. இது இந்த மாதிரி ஒரு கேடு கட்டவங்களுக்கு 40 சீட்டை கொடுத்துருக்கான் பாரு தமிழ்நாட்டுக்காரன். காரி துப்புன்னு இவங்களெல்லாம் காரி துப்புனாலும் எனக்கெல்லாம் ஆத்திரம் அடங்காது.
இல்ல, இப்ப பாத்தீங்கன்னா இப்ப நீங்க சொன்னீங்க மேயருக்கும் இவரு எம்பி தான் வந்து செங்கோல் கொடுத்தாருன்னீங்க. ஆனா அதுக்கு அவர் எம்பி அவர்கள் என்ன விளக்கம் கொடுக்குறாருன்னா, அந்த பார்லிமெண்ட்ல இருக்கிற செங்கோல், இது மேயருக்கு கொடுத்த செங்கோல் வந்து இந்திய அரசு சின்னம் இருக்கு, அதாவது சிங்கத்தோட இந்திய அரசு சின்னம் இருக்கு, ஆனா பார்லிமெண்ட்ல ஒரு மத அடையாளத்தோட இருக்கு அப்படின்றாரு.
மதம்னா என்ன? முதல்ல வெங்கடேச பெருமாள் பேரை வச்சுட்டு அவர் பேரை மாத்திட்டாரா? அது ஒரு மத அடையாளம் தான், மாத்த அப்படி தானே. செங்கோலை மாத்த சொல்றவர் வெங்கடேசன்ற வெங்கடேச சீனிவாச பெருமாளுடைய பேரை வச்சிருக்காரு, மாத்து. ஏதாவது நீ வந்து நான் வந்து இந்து மதத்துக்கு எதிரானவன் சொல்லு, இந்து மதத்துக்கு எதிரானவன், இந்து மத அடையாளம் கூட இருக்கு, நான் எதுக்குறேன்னு சொல்லு, ஆம்பளை சொல்லு, நீ அங்க சொல்லிட்டு நீ Tamilnadu க்குள்ள வா. நீ அதெல்லாம் சொல்ல மாட்ட. எதை வலியுறுத்திருக்கா நான் கேட்கிறேன், நீ எதை வலியுறுத்திருக்கான்னு இத்தனை பேரை கேவலப்படுத்தின, இத்தனை பேரை கேவலப்படுத்தினால ஏன் அன்னை மீனாட்சி கையில இருந்து வாங்குறது என்ன மத அடையாளத்துல தான் வாங்குறாங்க. அன்னை மீனாட்சி கையில இருந்து என்ன கொடுக்குறது? செங்கோல் தான் கொடுக்குறாங்க. அது மத அடையாளம் தான். அதை வாங்குறது உங்க திமுக அமைச்சரோட அம்மா தான். அதுக்கு பதில் சொல்லடியே, அதுக்கு பதில் சொல்ல, அதுக்கு நான் பதில் சொல்றேன். நீ சொல்றதுக்கு முதல்ல ஒரு தப்பு பண்ணிட்டீங்க மிஸ்டர் வெங்கடேசன், பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும். நீங்க பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும். இல்லைன்னா Tamilnadu மக்கள் இல்ல, இந்திய மக்கள் இல்ல, மதுரை மக்கள் காரி துப்புவாங்க மூஞ்சில.
ஆனா திரும்ப திரும்ப மதுரை மக்கள் அவருக்கு தான் சார் ஓட்டு போட்டு ஏத்துக்கிறாங்க.
திரும்ப திரும்ப போட்டா 1 லட்சம் பேர் காசு கொடுத்துருக்காங்க. இவன் திரும்ப திரும்ப ஓட்டு போட்ட வேணா 8 லட்சம் ஓட்டுல ஜெயிச்சாரு, 4 லட்சத்தி சில்லற தானே. எங்களை மாதிரி ஆள் நின்று இருந்தா மண்ணை கவ விட்டுருப்போம் நாங்க. எங்களுக்கு நேரம் சரியில்லை, எங்களுக்கு சீட்டு கிடைக்கல. அதனால தமிழ மதுரை மக்கள் எல்லாம் புரிஞ்சுக்கிறணும், எப்படி ஆளுக்கு ஓட்டு போட்டு நாத்திகவாதினா கூட ஏத்துக்கலாம். ஆனா இந்து மதத்துல இருந்துகிட்டு இந்துன்னு சொல்லிக்கிட்டு நம்மளுக்கு விமர்சனம் பண்ற மாதிரி இவனை மாதிரி துரோகிகளை Tamilnadu ட்டில் நடக்கவே விடக்கூடாது. நீங்க எல்லாம் மக்கள்கிட்ட மாற்ற வேணும். இல்ல வரைக்கும் இந்த நிலை மாறாது தம்பி கே.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி.